மனிதன் உயிர் வாழ உணவு தேவை. அந்த உணவு வாங்க பணம் காசு நிச்சயம் தேவைப்படும். இங்கே நிறைய பேர் வந்து உழைப்பு, அதாவது அந்த நேரம் காலம் பார்க்காம இன்னைக்கு நிறைய பேர் உழைக்கிறத நம்ம பார்க்க முடியுது. உழைக்கிறவங்க கிட்ட வந்து காசு பணம் வந்து அவ்வளவு எளிதாக சேராது. அப்போ யாருக்கிட்ட வந்து காசு அதிகமாக சேரும் அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து அடுத்தவன் உழைப்பை சுரண்டி அடுத்தவனை ஏமாற்றி அவன் தலையில் காலை வச்சு மேலே ஏறி போகிறான் பார்த்தீங்களா, க அவனுக்கு நிறையா காசு பணம் சேரும். உழைக்கிறவனுக்கு காசு பணம் சேராது. உழைக்கிறவனுக்கு அதிகமாக கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னா வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் வந்து கடலில் நீராடி திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் வந்து எப்பமெல்லாம் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்பமெல்லாம் நீங்கள் வந்து போய் வந்தீங்க அப்படின்னா, குறிப்பாக செவ்வாய்க்கிழமை நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனையிலிருந்து வெளி விடுபடலாம். உங்களுக்கு செல்வம் செ செழிப்பாக இருக்கும். நோய் நொடி இல்லாமல்.